பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டியா, ராமநாதபுரம் மாவட்டம் வாரனூரா? காஞ்சிப்பட்டியா வாரனூரா?
திரும்ப
ஓகே ரைட்.
Time start now.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சங்ககிரி கிளை கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தமிழகத்தினுடைய எதிர்கட்சியினுடைய தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் கே பழனிசாமி அவர்களுடைய வழிகாட்டுதலின் முறையும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினரும் உயர்திரு அண்ணன் P R Senthilnathan B S C B A அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்பு பெற்றுக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காளைக்கு காலை உரிமையாளர் பிரின்ஸ் பிரதர்ஸ் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நாளை சிறந்த ஆளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை மெரினாவை அலங்கரித்து போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் சருகினி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர் சாலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா அவர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகம்மாய் உ அழகர்சாமி உயர்மை அழகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? எங்க பார்த்துருவான் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர் சார்பாக வேட்டையன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக கோவிலாம்பட்டி பிச்சை வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருத்தி கம்மாய் ராஜேஷ் கண்ணன், பருத்தி கண்மாய் ராஜேஷ் கண்ணன் விஜய் சார்பாக ஒன்றில் இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக
பழங்குடி சேவைதாஸ் அவர்களால் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த காலை எடுப்பதற்கு கோயிலாம்பட்டி பிச்சை மருத்துவ பரிசுக்காக
அப்ப அரண்மனையார் அரண்மனையார் விரோதி பண்ணா நாங்க இறங்கி போவோம்.
தற்சமயம் களத்திலே சிறப்பான முறையிலே சீர் களமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையின் காலை அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம், வேட்டு செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த பாரூர் மகா சாத்தையா வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருத்தி கண்மாயை சேர்ந்த ராஜேஷ் கண்ணா அவர்களும் விஜய் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துள்ளார்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க பரிசுகளையும் வெல்வதற்கு ஒன்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறா, ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்க்கிறா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருத்தி கண்மாயை சேர்ந்த ராஜேஷ் கண்ணன் அவர்களும் விஜய் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகள் தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் சார்பாக வேட்டையின் காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அந்த காலை கட்டாயம் பிடித்து பரிசு வெல்வோம், வேண்டு செல்வோம் என்ற ஒரே முழு முயற்சியோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற பாடானூர் மகா சாத்தையா வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக பணகுடி சேவைதாஸ் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார். அந்த காலை எடுப்பதற்கு கோயிலாம்பட்டி பிச்சைக்குழு வீரர்கள் கடுமை தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். தற்சமயம் களத்திலே சிறப்பான முறைகளை சீறி வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகாமையில் உள்ள காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் சார்பாக வேட்டையின் காலை.
அந்த காலை நாங்கள் எப்படி வழங்குகிறோம் என்ற ஒற்றை நோக்கோடு பாரனூர் மகா சாத்தியாக வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருத்தி கம்மாய் ராஜேஷ் கண்ணன் விஜய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காஞ்சிப்பட்டி முருகன் மட்டன் ஸ்டால் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி பழனி கிருஷ்ணன் அகிலா பைனான்ஸ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகள் வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற காளையர்கள் அருகாமையில் உள்ள காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் சார்பாக வேட்டையின் காலை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கி பரிசை வெல்வோம், ரெண்டு செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு பாரனூர் மகா சாத்தியாக வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அகில் பைனான்ஸ் பப்படியை சேர்ந்த டி பாலகிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசுகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா, சிவகங்கை சீமையா வேறு சீமைக்கு பெருமை சேர்க்கிறவா, காஞ்சிபுரத்தை சேர்ந்த பிரின்ஸ் பிரதர் சார்பாக வேட்டை காளையா பாரனூரை சேர்ந்த மகா சாத்தியாக வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. கொள்ளாம்பட்டி விஜய் கூட கொஞ்சம் வாங்க, விரை கொடுத்துங்க. மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. தயவு செய்து கொள்ளாம்பட்டி விஜய் கூட கொஞ்சம் விரை கொடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்துள்ளன. காலை களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சவுண்ட் சவுண்ட் மகாராஜ் பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காஞ்சிபுரத்தை சேர்ந்த பிரின்ஸ் பிரதர் சார்பாக வேட்டை காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே முழு முயற்சியோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற பாரனூர் மகா சாத்தியாகுழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா அடக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள்.
வாரம் செய்யுங்கள். கோவிலாம்பட்டி விஜயகுமார் இறுதி அழைப்பு அழைக்கின்றோம். கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பாரனூருக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகமாய் அழகர்சாமி ஒய்யாமாய் ஹார்பல்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒரு சிறப்பு பரிசு. படுத்திருக்கமாய் ராஜேஷ் கண்ணன் விஜய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒரு சிறப்பு பரிசு. காஞ்சிப்பட்டி முருகன் மட்டன் ஸ்டால் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒரு சிறப்பு பரிசு.
மேலும் கம்பெனி அக்ரி பைனான்ஸ் we Balakrishnan சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒரு பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையினை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற பாரனூர் மகா சாத்தையா வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வடமாடு நலசங்கத்தினுடைய கௌரவ தலைவர் பனங்குடி உயர் திரு அண்ணன் தேவியராசன் அவர்களது காலை. அந்த காலையை நடத்துவதற்காக கோவிலாம்பட்டி வித்தை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையின் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு பதினைந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு பதினைந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த களத்தில் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சிக்கலாம், அவசரப்பட்டு மாடு பிடிக்க வேண்டாம் என்பதை அன்பான கேட்டுக்கொள்கிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையை கட்டாயம் முடிவும் என்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா வீரர்களின் ஏக்கமான பொறுத்திருந்து பார்ப்போம். யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகிரி கிளை கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு எதிர்கட்சியினுடைய தலைவர் அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வழிகாட்டின்படியும் மாவட்டத்தினுடைய துணை இளைஞரணி இளம்பெண்கள் வாசனுடைய அரண்மனையார் ஏ கே பிரபா அவர்கள் சார்பாகவும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் இளைஞரணி இளம்பெண்களுடைய வாசலை ஆர் ஆரோக்கியராஜ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களுடைய ஏற்பாட்டில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை சிவகங்கை மாவட்டம் அஞ்சிப்பட்டி கிரீன் பிரதர்ஸ் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்பு பெற்ற பாரனூர் மகா சாத்தையா வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளை இருக்கலாம், காளையா காளை இருக்கலாம். ஒட்டி நான் இல்லையா ஒட்டி எங்க பார்க்கிறோம்? காளையும் சூப்பர், வீரர்கள் சூப்பர், சூப்பர் சூப்பர். எங்க பேர கைது உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் டயம் சொல்லிட்டே இருப்போம். காலை களமிறக்கப்பட்டு பதினெட்டு நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன. காலை களமிறக்கப்பட்டு பதினெட்டு நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை மெரினாவை அலங்கரித்து கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும், தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அண்ணன் கே பழனிசாமி அவர்களுடைய வழிகாட்டுதல்படியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி கிளை கழகத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் இளைஞர்கள் இளம்பெண்களுடைய வாசனை அண்ணன் அரண்மனையார் ஏ கே பிரபா அவர்கள் ஏற்பாட்டிலும் மாண்புமிகு சருகணியினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் இளைஞர்கள் இளம்பெண்கள் வாசனையினுடைய ஆர் ஆரோக்கியராஜன் அவர்கள் செயற்பாட்டில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். மாபெரும் வடமாநில வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். இருபத்தி ஐந்து நிமிடங்கள் மாட்டை முட்டி பிடிக்கக்கூடாது. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாகவும் வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்கி சிறப்பித்துள்ளார்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா காலையா காலையர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாகவும் வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சிவகங்கை சேர்ந்த ஓ அழகர்சாமி ஒளியமை வாத்தியர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பருத்திகண்மாய் ராஜேஷ் கண்ணன் விஜய் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
காஞ்சிபட்டி முருகன் மட்டம் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
பப்பனி அகில் பால் பழனி கிருஷ்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ரோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்புகளை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சி பட்டியா, ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூரா? எங்க மாட்டோம்? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சி பட்டியா, ராமநாதபுரம் மாவட்டம் வாரனூரா? காஞ்சி பட்டியா வாரனூரா? எங்க பார்த்துருவோம்? போட்டினா இல்லையா? போட்டி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை வேட்டையன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை நிலைவிட்டாலும் சிறப்பாக விளையாடிய ராமநாதபுரம் மாவட்ட வீரர்களுக்கு அப்படி எச்சரிக்கை போங்க. வீரர்களுக்கும் கமிட்டி தர மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.